கர்த்தரும் சகோதரமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகிலேயே மிகவும் கொடிய ஆவணம், ஒரு ரெக்கார்டு என்று சொல்லப்படுகிற ஒரு ஆவணம் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு டொனோகோ என்ற ஒரு பணக்காரரால் எழுதப்பட்டது. அவருக்கு இரண்டு மகள்கள் உண்டு. அந்த மகள்கள் தன்னை வந்து பார்க்கவில்லை, தன்னை குறித்து அக்கறைப்பட்டுக் கொள்ளவில்லை. அவர்கள் வெவ்வேறு தேசங்களிலே குடியேறி சுகபோகமாய் வாழுகிறார்கள், தகப்பனை நேசிக்கவில்லை என்ற கோபத்திலே அவர் அவர்களை சபித்து ஒரு உயில் எழுதினார். இந்த நபர் தன்னுடைய குடும்பத்திலே ஆறாவதாக பிறந்த பிள்ளை. அவர் தன்னுடைய பெற்றோர்களை கவனித்தாரா என்றால், நான் தான் ஆறாவது பிள்ளையாயிட்டே, மற்ற ஐந்து பேரும் கவனிப்பார்கள் என்று ஒருபோதும் தன்னுடைய பெற்றோரை கவனித்ததில்லை. ஆனால் தன்னுடைய சந்ததி தன்னை கவனிக்கவில்லை, தன் மீது அக்கறை கொள்ளவில்லை என்று கோபத்திலே அந்த உயிலை எழுதினார். அந்த உயிலின்படி எனது இரண்டு மகள்களுக்கும் எனது சொத்திலே ஆளுக்கு ஒரு டாலர் மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும், மீதம் உள்ள தொகையெல்லாம் அரசாங்கத்தை சாரும். அவர்களுக்கு நான் மிகுந்த சாபத்தை கொடுக்கின்றேன். அவர்கள் நோயாலும் துன்பத்தாலும் வருந்துவார்களாக. அவர்கள் சந்ததி தலையெடுக்காமல் அவர்களுக்கு துரோகம் செய்வார்களாக. அவர்களுடைய கடைசி காலத்திலே மிகுந்த வேதனைகளோடு மரிப்பார்களாக என்றெல்லாம் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் சாபத்தை அவர் எழுதி வைத்தார். தான் தன்னுடைய பெற்றோரை கவனிக்கவில்லையே என்ற உறுத்தல் அவருக்கு கொஞ்சமும் இல்லை. தன்னை தன்னுடைய பிள்ளைகள் வந்து பார்க்கவில்லையே என்ற ஆதங்கம் மட்டுமே அவருக்கு பெரிதாக இருந்தது. இத்தனைக்கும் அவர் பணக்காரர். கடைசி காலத்திலே அவரை பார்த்துக் கொள்வதற்கு அநேக வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் இருந்தார்கள். அப்படியும் தன்னுடைய கடும் சினத்தினாலே சாபத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு எழுதி வைத்து விட்டு போனார். குறிப்பாக தன்னுடைய இரண்டு பிள்ளைகளின் கடைசி காலம் கொடிய வேதனைகளோடு முடிவதாக என்று சொல்லி எழுதி வைத்து போனார். ஆனால் என்ன நடந்தது? அவர்தான் மிகுந்த கொடிய வேதனைகளோடு நோயோடு மரித்து போனார். எத்தனையோ வேலைக்காரர்கள் இருந்தும் டாக்டர்கள் இருந்தும் அவருக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு கொடிய வேதனைகளோடு அவர் மரித்தார். ஆனால் அந்த பிள்ளைகள் பிற்காலத்திலே தங்களுடைய தாய் தந்தையரை கவனிக்கவில்லையே என்று வருத்தப்பட்டார்கள். அவர்களும் பணக்காரர்களாக வெவ்வேறு தேசங்களிலே வாழ்ந்து மரித்தார்கள். இந்த உலகத்திலே நாம் எப்படி மற்றவர்களுக்கு அளக்கிறோமோ அதே அளவின்படியே நமக்கு அளக்கப்படும் என்ற உண்மையை மறந்துவிட்டு கோபதாபங்களை வெளிப்படுத்துகிறது. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். மத்தேயு ஏழு பன்னிரண்டு, ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். நம் தேவகுமாரனின் உபதேசங்களிலே கோல்டன் வெர்ஸ் என்று சொல்லப்படுகிற வாக்கியம் இதுதான். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதை உணர்ந்தவர்களாய் நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்வோம், நமக்கும் நன்மை நடக்கும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.